ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கடலூர் மாவட்டத்தில் ஃபெஞ்சன் புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களோட வீடுகளில் கொஞ்சம் சூழ்ந்திருந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்ச நிலையில் மூன்று நாட்களுக்கு அப்புறம் அவங்க தங்களை வீடுகளை சரி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வீட்டோட நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை சொல்லணுன்னா குளத்துலலாம் வந்து தண்ணி வற்றும் போது குழ குழன்னு சேறு பகுதி அதிகமாக இருக்கும். அதை மாதிரி தாங்க இந்த வீடு இருக்குது இப்போது. இது எங்கள் வீடு தான், நீங்களே பாருங்கள். நடக்கவே முடியல, வழுக்கி விழுற அளவுக்கு சேராக இருக்குது பகுதி. உள்ளே வந்து ஸ்டெப்ஸு. வீட்டில் மோட்ரு ஃபால்ட் ஆகிடுச்சி, இன்வெர்ட்ரு சுத்தமாக போயிடுச்சு. எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீடுகளை எல்லோரும் சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து மாடி பகுதியில் குடியிருந்ததால் எங்களுக்கு பாதிப்பு அந்தளவுக்கு இல்லை. வீட்டில் வந்து மோட்ரு ஃபால்ட் ஆகிடுச்சி, இன்வெர்ட்ரு போயிடுச்சு, அது ரெண்டு மட்டும்தான். ஆனால் கீழ் வீட்டில் குடியிருந்தவங்களோட நிலமை ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. வீட்டில் உள்ள எல்லா பொருளும் போயிடுச்சு. Fridge, washing machine, air cooler, அடுப்பு, கட்டில், மிக்சி, பீரோ அப்படின்னு எல்லா ஜாமானும் போயிடுச்சுங்க. இப்போ இவங்க வாழ்க்கையை தொடங்குறதே பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து அப்படிங்கிற மாதிரி தான் தொடங்குறாங்க. இப்போ எல்லா பொருட்களையும் அவங்க ஃபஸ்ட்லேருந்து வாங்கி தான் ஃபேமிலியை ரன் பண்ணணும். இது வந்து எவ்வளோ கஷ்டம்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வீட்டில் ஒரு பொருள் வாங்குறது எவ்வளோ கஷ்டம். இப்போ எல்லா பொருளும் போய் மொத்தமாக வாங்கணுங்கிறது சாத்தியமாக? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இந்த வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீடு, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்க. அவங்க வீட்டில் எல்லா பொருளும் போயிடுச்சுங்க. ஒரு போர் நடந்தால் எப்படி நாடே உருகுலைஞ்சு போயிருக்குமோ அதே மாதிரி இந்த வெள்ளம் வந்து ஒரு வீட்டையே தலைகீழாக மாற்றி வச்சு போயிருச்சுங்க. இப்படி உருகுலைஞ்சு போன வீட்டை திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து புதுசாக பொருட்கள்லாம் வாங்கி வச்சு திரும்பவும் வீட்டை அழகுபடுத்துறது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. நம்ம நினச்சி பார்க்கறதுக்கு வேணால் இது சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த வேலைகள் இருக்கு இல்லைங்களா, ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி அடுக்கி வைக்கிறது வந்து வார்த்தைகளெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ கஷ்டம். நாங்கள் அதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். கவர்மெண்ட்டில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டாயிரரூபா பணம் தரதா சொல்லியிருக்காங்க. நான் அவங்கள தவறாக சொல்லலைங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாயை பணத்தை வச்சு இதெல்லாம் சரி செய்ய முடியுமா? இப்போ விற்கிற விலைவாசி எப்படி, பொருளோட விலை என்ன விற்கிது, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வச்சு எதை வச்சு நாங்கள் சரி பண்ணிக்க முடியும்? கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள் எங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே மாதிரி வெள்ளம் வந்துச்சு. அப்போவும் நாங்கள் இதே மாதிரி தான் பாதிக்கப்பட்டோம். அப்போவும் எங்களுக்கு எந்த நிவாரணமும் வந்து சேரலை. இப்போது நிவாரணம்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் எங்களை முழுசாக வந்து சேருமான்னு தெரியலங்க.
நாங்கள் எங்கள் கையில் இருந்த பணத்தை வச்சு தான் இந்த நிலமையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டோம். நீங்கள் எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட திரும்பவும் இதை மாதிரி வெள்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை நல்லபடியாக எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நிறையா மனுலாம் கொடுத்துருக்கோம், போராட்டமும் பண்ணியிருக்கோம். அப்போவும் நீங்கள் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. நீங்கள் இந்த வெள்ளத்துலேருந்து எங்களை முழுமையாக பாதுகாத்தீங்கன்னா எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சிங்க. நன்றி.